உங்கள் akr_agri. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னா பூசணி தோட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த பூசணிக்கு என்னென்ன உரம் வைக்கலான்னு சொல்ல போகிறேன். கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா விதை ஊனி 15 நாள் இருந்து 25 நாளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 15 கிலோ யூரியா, 25 கிலோ ஃபேக்டம்பாஸு இல்லாட்டா ஃபேரம்பாஸு இல்லாட்டா டிஏபி, இது கூட கியூமிக் கலந்த குருணை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 5 கிலோ. அது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல தரமான வேப்ப புண்ணாக்கு ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோ சேர்த்து வைக்கணும். அடுத்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 40லேருந்து 45வது நாள் இப்போ என்ன கொடுக்கலான்னா பாஸ்பரஸும் பொட்டாசு கலந்த உரம் தான் கொடுக்கணும். அதாவது டிஏபி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு மூட்டை, அது இல்லாட்டா 16 16 காம்ப்ளெக்ஸு, 5 5 காம்ப்ளெக்ஸு, 17 17 காம்ப்ளெக்ஸு, இதில் ஏதாச்சும் ஒரு ஒரு மூட்டை. இது கூடவே ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோ வேப்ப புண்ணாக்கு. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சீவீடு இல்லாட்டா அமினோ ஆசிட் கலந்த உரம் வந்து பார்த்திங்கன்னா குருணை, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து ஒரு 10 கிலோ கலந்து வச்சு விட்டோம்னா நல்லா பிஞ்சு செட் ஆகும். இந்த பாஸ்பரஸ் என்ன பண்ணுவோம்னா ஃப்ளவரிங்கை வந்து எடுக்க வச்சு இந்த பொட்டாசு வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு வந்து ஃப்ளவர் வந்து ட்ராப் ஆகாமல் பாதுகாத்து வந்து பார்த்திங்கன்னா பிஞ்சு நல்லா செட் ஆயிரும். காய் சைஸ் தான் நம்மளுக்கு ஏறணும். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அம்மோனியம் சல்பேட்டு இல்லாட்டா அம்மோனியம் குளோரைடு, இது வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 25 கிலோ, பொட்டாசு ஒரு 25லேருந்து ஒரு 50 கிலோ வரை போடலாம். பொட்டாசு கொடுக்கலட்டா கூட அதே மாதிரி 15 15, 16 16, 17 17 இதில் ஏதாச்சும் ஒரு காம்ப்ளெக்ஸ் போட்டு இது கூட வந்து பார்த்திங்கன்னா மைக்ரோ ஃபுட்டு, மைக்ரோ நியூட்ரியன்ட் நுண்ணூட்ட சத்து வந்து பார்த்திங்கன்னா ஏக்கருக்கு ஒரு 10லேருந்து ஒரு 20 கிலோ. இது கூட சிஎன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு ஒரு 10லேருந்து ஒரு 15 கிலோ வரை வச்சோன்னா நல்லா வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய் சைஸ் ஏறும். எப்போ காய் ரேட்டு ஓரளவு நல்லா வருதோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஹார்வெஸ்ட் பண்ணிக்கிட வேண்டியதான். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நல்லா எல்லா விவசாயிக்கும் நல்லா ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். யாரும் விவசாயம் பண்ணிங்கன்னா அதை ஃபாலோ பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். இந்த டிப்ஸை வந்து மறக்காமல் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.